அன்பு நேயர்களே, மீண்டும் Krishna FM channel வழியாக சிறுகதை உலகம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்வும் ஆனந்தமும். இன்றும் கூட ரொம்ப அற்புதமான ஒரு கதை தான் உங்களிடம் சொல்ல இருக்கிறேன். ஹீரோ ஆன வீரா என்கின்ற தலைப்பில் கதையாசிரியர் எஸ். மதுரகவி அவர்கள் எழுதிய அற்புதமான கதை தான் உங்களிடம் பகிர இருக்கிறேன். வாருங்கள், கதை உலகத்தில் செல்லலாமா? ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி. உடற்பயிற்சி கூடத்திலிருந்து வெளியே வந்த கனமான உடல் வாகு கொண்ட இளைஞன் வீரகுமார் அருகில் உள்ள பூங்காவிற்குள் நுழைந்தான். அங்கு உள்ள திண்ணையில் அமர்ந்து கொண்டு மொபைலை பார்த்து கொண்டிருந்தான். அவன் அருகில் சேலை அணிந்த பருமனான ஒரு இளம்பெண் வந்து அமர்ந்ததை அவன் கவனிக்கவில்லை. அவள் அவனுடைய பள்ளி கால தோழி ராஜேஸ்வரி. என்னப்பா இவ்வளவு பெரிய உருவம் பக்கத்தில் வந்து உட்கார்ந்துருக்கேன் தெரியலையா? அப்படி என்ன தான் பார்க்குற? கேட்டாள் அந்த இளம்பெண். வா ராஜி, எப்படி இருக்க? கணவர் சுட்டி பசங்க எல்லாம் எப்படி இருக்காங்க? மலர்ந்த முகத்துடன் வினவினான் வீரகுமார். எல்லாம் நல்லா இருக்காங்க. ஜிம்ல இருந்து வரதை பார்த்தேன், ஜிம்முக்கு போக ஆரம்பிச்சிட்டியா? நீ வேற, என்னால் உடம்பு வணங்கி உடற்பயிற்சி செய்ய முடியுமா? நான் அந்த ஜிம்மோட இன்சார்ஜ். நம்ம கூட படித்தானே விக்கி, அவன் தொடங்கின ஜிம். அவனுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைச்சிருச்சுன்னு போயிட்டான். எனக்கு தான் ஆஃபீஸ் பொலிட்டிக்ஸில் தாக்கு பிடிக்க முடியலையே. சரின்னு நண்பன் கொடுத்த வேலையை ஏற்றுக்கிட்டேன். ஜிம்மை திறந்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் இந்த பூங்காவில் உட்கார்ந்துட்டு இருப்பேன். இதான் கதை என்று முடித்தான் வீரகுமார். ஏன்பா நீ பெரிய நிர்வாக புலின்னு நான் நம்ம பழைய நட்பு வட்டத்தில் சொல்லிட்டு வரேன், நீ ஏன் உன்னை இப்படி சுருக்கிட்டு இருக்க? அதெல்லாம் சரி, நம்மால் போராடி நிற்க முடியலையே. நிற்கணும் யா, இப்போ மேனேஜரல் பொறுப்பு எடுத்து உன்னால் சைன் பண்ண முடியும். நீ பின்வாங்காத. எங்கள் ஆஃபீஸில் CEO விலக போகிறாரு, நீ அப்ளை பண்ணு. நான் சிஇஓவா? கண்டிப்பாக உன்னால் முடியும். எங்கள் ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் டீமில் இருக்கிறவங்க எல்லாம் எங்கள் சேர்மன் அவங்கவுங்கள அந்த போஸ்ட்டில் உட்காத்தி வச்சிட மாட்டாரான்னு கனவு கண்டுட்டு இருக்காங்க. நான் ஹெச்ஆர் ஹெட்டாக இருக்கிறதுனால எங்கள் சேர்மன் என்ன பண்ண போகிறாருன்னு எனக்கு தெரியும். அவர் ஆட் போட்டு தான் ஆளை எடுக்க போகிறாரு. நீ அப்ளை பண்ணு, உனக்கு கிடைக்கும். அது என்ன சொல்லுவாங்க, வாய்ப்பை கோட்டை விட்டு விடாத. Thanks Raji, உனக்கு என் மேலே இருக்கிற நம்பிக்கையால் தான் எனக்கே தன்னம்பிக்கை வருது. எந்த பேப்பரில் ஆட் வரும்? நாங்கள் நியூஸ் பேப்பரில் ஆட் போட மாட்டோம், லிங்க்டு இன்னில் தான் போஸ்ட்டு போடுவோம். மொபைல்லையே தானே மூழ்கியிருக்க. லிங்க்டு இன்னில் எங்கள் கம்பெனியை ஃபாலோ பண்ணு. போஸ்ட்டு போட்டப்புறம் மெயிலில் அப்ளை பண்ணு. இன்டர்வியூவில் நானாக பழைய கம்பெனியில் இருந்து விலகி வந்துட்டேன், 6 மாதம் சும்மா இருந்தேன், ஜிம்மில் இன்சார்ஜாக இருந்தேன்னு எல்லாம் சொல்லாத. எங்கள் சேர்மனுக்கு களத்தில் குத்து வாங்கிட்டு நின்று ஜெயிக்கிறவங்கள தான் பிடிக்கும். அடி தாங்காமல் களத்துலேருந்து ஓடி வர்றவங்களெல்லாம் பிடிக்காது. சும்மா ஒரு 6 மாதம் பிரேக் எடுத்தேன்னு சொல்லி சமாளிச்சிடு, சரியா? நான் வரேன், வீட்டில் ஏகப்பட்ட வேலை எனக்காக காத்துட்டு இருக்கு. ஆல் the best என்று பேசிவிட்டு எழுந்து நின்ற ராஜேஸ்வரி அவனுடைய பதிலுக்கு காத்திராமல் பூங்காவின் வாயிலை நோக்கி வேகமாக நடைபோட்டாள். வீரகுமார் அவளை வியப்புடன் பார்த்தான்.
2 வாரங்கள் கழித்து ஒரு திங்கட்கிழமை அன்று இரவு 8 மணிக்கு வீரகுமார் ராஜேஸ்வரியின் அடுக்குமாடி வீட்டின் வாசலில் நின்று கொண்டிருந்தான். வீடு திறந்திருந்தது. கூடத்தில் 2 சிறுவர்கள் இவன் நிற்பதை கவனிக்காமல் தங்களுக்குள் கைகலப்பில் மும்முரமாக இருந்தனர். ஒரு அறையிலிருந்து பனியன் வேஷ்டி அணிந்த பெரியவர் ஒருவர் வெளிப்பட்டார். சிறுவர்களை விலக்கிவிட்டார். வந்து இருக்கிறவங்கள கூட பார்க்காம என்னடா இது என்றார் பெரியவர். ஒரு சிறுவன், எல்லாம் முன்னால தான் தாத்தா, இவனுக்கு நீ கொடுக்கிற செல்லம் தான் என்று கூறிக்கொண்டே ஒரு அறையை நோக்கி ஓடினான். மற்றொரு சிறுவன் அவனை பின்தொடர்ந்தான். வீரகுமார், ராஜேஸ்வரி மேடத்தை பார்க்கணும் என்றான். பெரியவர் வாங்க உட்காருங்க என்று வரவேற்று அவனை சோபாவில் உட்கார வைத்தார். அவர் சமையலறையை நோக்கி சென்றார். சற்று நேரத்தில் இரவு உடை அணிந்த ராஜேஸ்வரி வந்தாள். ஒற்றை சோபாவில் இருந்த துப்பட்டாவை மேலே போட்டுக்கொண்டு வாப்பா என்று வீரகுமாரை வரவேற்றாள். அவனிடம் தண்ணீர் புட்டியை கொடுத்தாள். வீரகுமார் புன்னகை பூத்தான். அவன் தன்னுடைய கையில் இருந்த பழங்களும் பிஸ்கட்டும் அடங்கிய துணிப்பையை அவளிடம் கொடுத்தான். அதனை வாங்கி கொண்ட அவள் அவன் அமர்ந்திருந்த சோபாவுக்கு எதிரே இருந்த ஒற்றை சோபாவில் அமர்ந்தாள். வீரகுமார் தயக்கத்துடன், என்ன ஆச்சு, என் விஷயம் என்ன முடிவுன்னு தெரிஞ்சுதா என்று கேட்டான் வீரகுமார். ராஜேஸ்வரியின் பிள்ளைகள் இருந்த அறையின் கதவை திறந்து கொண்டு வேஷ்டி சட்டை அணிந்த ஒற்றை நாடி நடுத்தர வயது நபர் வந்தார். அவர் வீரகுமாரின் அருகில் அமர்ந்தார். அவர் ராஜேஸ்வரியின் கணவர் சதாசிவம். சதாசிவம் மலர்ந்த முகத்துடன் பேசினார். வாழ்த்துக்கள் வீரா, இவங்க கம்பெனியில் நீங்கள் தான் ஹீரோ ஆக போறீங்க போல. அவனுடைய கைகளை குலுக்கினார். புரியாமல் வீரகுமார் ராஜேஸ்வரியை பார்த்தான். ராஜேஸ்வரி பேசினாள். நான் கொஞ்ச நேரம் வீராவை தவிக்க விட்டுட்டு சொல்லலாம்னு பார்த்தேன். நீங்கள் முந்திரி கொட்டை ஆளாக இருக்கீங்களே. சதாசிவம் சமையல் அறைக்கு சென்று நாட்டு சர்க்கரை டப்பாவை எடுத்து வந்து அதிலிருந்து சிறிய கரண்டியில் சர்க்கரையை அவனிடம் கொடுத்தார். வீரகுமார் உள்ளங்கையில் பெற்று வாயில் போட்டுக்கொண்டு நன்றி நன்றி என்றான். ராஜி, நிறைய பேர் அந்த போஸ்ட்டுக்கு முட்டி மோதினாங்கன்னு சொன்னேன். வீரா எப்படி உங்க சேர்மன் மனசில் இடம் பிடிச்சாரு? சதாசிவம் கேட்டார். என்ன சதா, வீரா டிசர்விங் கேண்டிடேட் தானே, என்னவோ சொக்கு பொடி போட்டு மயக்கிட்டா மாதிரி இல்லை சொல்கிறீங்க என்றார் ராஜேஸ்வரி. வீரகுமாரிடம், வீரா அந்த சீக்ரெட் சொல்லிடியா, இவருக்கு இவரோட ப்ரொஃபஷ்னல் லைஃப்பில் உதவும் என்று சொன்னாள். வீரகுமார் இருவரும் மனமொத்த தம்பதிகளாக இருக்கிறார்கள் என்று மனதில் நினைத்து கொண்டான். அவன் பேசினான். இந்த குரூப் ஆஃப் கம்பெனிக்கு தனியார் நடத்துகிற துறைமுகம் ஒன்று இருக்குது. நான் அந்த போர்ட் பற்றி பப்ளிக் டொமைனில் இருக்கிற அந்த தகவலை வச்சு ஒரு காஃபி டேபிள் புக் டிசைன் பண்ணி PDF என் டேபிளில் வச்சுருந்தேன். சேர்மன் எங்கள் கம்பெனி பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்னு கேட்டப்ப அதை காமிச்சேன். ராஜேஸ்வரி, அதை பார்த்தே சேர்மன் உனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாரு, கில்லி தானியா நீ என்றாள். இனிமே அவர் உனக்கு பாஸ் இல்லை, கொஞ்சமாவது ரெஸ்பெக்ட் வேணாம் என்றார் சதாசிவம். மூவரும் சிரித்தனர். என்ன நேயர்களே, இந்த கதையை கேட்டுவிட்டு தங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். கதையோடு இணைந்து கொண்ட அத்தனை நேயர்களுக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும் சொல்லிக்கொண்டு விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி லேவினி கிருஷ்ணா. நன்றி அன்பு நேய சொந்தங்களே.